சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். இன்றைய தினம் அபிராமி அந்தாதி சிந்தனையில் 75வது பாடலை சிந்திக்க இருக்கிறோம். என்ன சொல்றாரு? தங்குவர் அப்படின்னா இருப்பா, எதுக்கும் கீழே அப்படின்னா கற்பக தாருவின் நீழலில். ஒரே ஒரு மரம், நான் அதை மீண்டும் குறிப்பிட விரும்புகிறேன். அவர் மீண்டும் மீண்டும் அதையே சொல்லி வலியுறுத்துகிறார். காரணம் என்னென்னா, கற்பகத்தாரு அப்படிங்கிறது கல்ப விருட்சம், தருன மரம். அந்த கற்ப விருட்சத்துக்கு கீழே உட்காந்துட்டு நாம் என்ன நினைக்கிறோமோ நினச்சதெல்லாம் நினச்சபடி நடக்கும். வெறும் ஒரே ஒரு மரம், அதை தவிர வீடு இருக்குது, வாசல் இருக்குது, சொத்து இருக்குது, மற்ற விஷயங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் இல்லை. அந்த வெறும் கற்பகத்தருவனுடைய கீழே நின்றுட்டு இருந்தா, நிழல்ல இருந்தால் சர்வ சௌக்கியத்தையும் நமக்கு தரும் அப்படின்னு சொல்கிறார். அம்பாள் இருக்கிற இடத்துல இருக்கக்கூடிய ஒரு சின்ன விருட்சம் அது. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறார் பாருங்க, தாயரின்றி மங்குவர் மண்ணில் வழுவா பிறவியை அப்படின்னு சொல்கிறார். அதாவது அம்பாளுடைய தியானம் பண்ணினா என்ன விசேஷம் அப்படின்னா, ஒரு மங்குவர் அப்படின்னா என்ன அப்படின்னா, அடுத்த பிறவிக்கு வித்து இல்லாமல் போவார்கள், அதாவது மோட்சத்துக்கு போவார்கள் அப்படிங்கிற வார்த்தையை அப்படி சொல்கிறார் அவர். இன்னும் ஓர் அன்னை கருப்பை ஊறு வேண்டேன்னு சொல்லுவார். வேற ஒரு அன்னை வயிற்றிலே இனி நான் பிறந்து துன்புறுதல் கூடாது, ஊறு வேண்டேன். கரு ஊரார், கருவூரார்னு பேர். கருன்னா அன்னை வயிற்றிலே இருக்கக்கூடிய நிலை. ஒரு ஆன்மா பிறப்பதற்கு முன் தாயின் வயிற்றிலே இருக்கக்கூடிய நிலைக்கு கருன்னு பேர். கரு ஊரார். அந்த மாதிரி திருப்பியும் ஒரு அன்னை வயிற்றில் போய் நான் பிறக்கக்கூடாது, அதுதான் இந்த இடத்துல சொல்கிறார். தாயர் இன்றி மங்குவர் மண்ணில் வழுவா பிறவியை. இந்த இடத்துல தாயரின்றி மங்குவர்னு சொன்னாலே மோட்சம்னு அர்த்தம். தங்குவர் கற்பகத்தாருவின் நீழலில் அப்படின்னு சொன்னால் சொர்க்கம்னு அர்த்தம். மண்ணில் வழுவா பிறவியை அப்படிம்பார். மண்ணில் அப்படின்னா பூலோகம், சொர்க்கம், பூலோகம், மோட்சம். இது எல்லாமே ஒரே பாடலில் சொல்றார் பாருங்க. மண்ணில் வழுவா பிறவி. வழுவா அப்போ வழுவுகிற பிறவின்னு ஒன்று இருக்கான்னு கேட்டோம். என்ன அப்படின்னா, எவ்வளவு ஒரு பெரிய சுவாமியாக இருந்தாலும் சரி, மேலே வந்து ஆன்மாக்களை பற்றி அத்வைத சித்தாந்தத்தை பின்பற்றக்கூடியவர் அப்படின்னு நம்ம ஓரளவுக்கு அபிராமி அந்தாதியை வச்சு புரிஞ்சிக்க முடியறது நம்மளால், அபிராமி பட்டர் இந்த சொற்களை கொண்டு. அப்படி சொன்னால் வழுவா பிறவி அப்படிங்கிறது என்னென்னா, நமக்கு கிடைச்சிருக்கிற இந்த பாக்கியத்தை, இந்த மனித பிறவியை முறையான அளவிலே நாம் பயன்படுத்தி கொண்டால் மோட்சத்துக்கு உண்டான சாதனமாய் இந்த பிறவியே அமையும். அப்படி அதை பயன்படுத்தி கொள்ளவில்லை என்றால் அது வழுவி போய்விடும். அதுதான் மண்ணில் வழுவா பிறவின்னார். செய்ய வேண்டியதை செய்ய வேண்டும், அறிய வேண்டியதை அறிய வேண்டும். அப்படி அறிய வேண்டியதும் செய்ய வேண்டியதும் ஒன்றே ஒன்று தான். என்ன அப்படின்னா, செய்ய வேண்டியது என்னன்னா உமையம்மையனுடைய திருவடியை இறுக்கி பிடிச்சிக்கணும். அறிய வேண்டியது என்னன்னா தன்னை, ஆன்மாவை அறிதல் வேண்டும். அந்த ஆன்மாவை அறியாமல் வெறும் சரீரத்தை மாத்திரமே அறிஞ்சிட்டு இருந்தோம்னா கடைசியில் அது வழுவிய பிறவையாய் சரீர சௌக்கியமே நம்மளுடைய எண்ணமாக இருக்குன்னு வச்சுங்களேன். வீடு வாங்கணும், பிற சொற்கள் பிற சுகங்களை எல்லாம் அனுபவிக்கணும் அப்படின்னே நினச்சிட்டே இருந்தோம்னா அந்த ஆசையின் காரணமாக நமக்கு பிறவி வந்து மீண்டும் நரகத்தையோ பிறவியோ நாம் அடைய வேண்டிய சூழலுக்கு ஆளாவோம். அதனால தான் ஆசை கடலுள் அகப்பட்டு அருள் அற்ற அந்தகன் கை பாசத்துள் அல்லற்பட இருந்தேனைன்னு சொல்கிறார். அப்போ இந்த ஆசைக்குள்ளே போய் மாட்டின்றுவோம். அதனால் இந்த உடம்பு வந்து வளரும்பொழுதே நமக்குள்ளே ஒவ்வொரு வயதுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு ஆசையும் வளரும். அப்படி அந்த ஆசை வளருவதுங்கிறது மனித இயல்பு. அந்த இயல்பிலிருந்தும் உமையம்மையினுடைய அருளாலும் தொடர்ந்த பக்தியினாலும் இடையிடாத முயற்சியினாலும் அந்த பிறவியை மாற்றிக்கொள்ளுவதற்கு வழிபாட்டை செய்து இந்த மண்ணில் நாம் எடுத்திருக்கின்ற பிறவியை வழுவாமல் செய்து கொள்ள வேண்டும். அப்படி வழுவா பிறவி அப்படின்னு தான் சொல்றார். அடுத்தபடியாக என்ன சொல்றார்? மால் வரையும் பொங்குவர் ஆழியும். வரைனா மலைக்கு பேர்.
பொங்கு உவராழி அப்படின்னா கடலுக்கு பேர். ஈரேழு புவனமும் 14 உலகம்னு சொல்கிறா. பூத்த உந்தி அம்பாளை வந்து எல்லாத்துக்கும் தயாராக சொல்கிறா. இந்த உலகங்களுக்கெல்லாம் எப்படிப்பட்ட உலகம்? மால்வரை, அஷ்டகுலாச்சல அஷ்டபர்வதன்னு சொல்லுவாள். 8 விதமான பர்வதங்கள், அதை சூழ்ந்திருக்கக்கூடிய இந்த பொங்கு உவராழி, பூ உலகத்தை தான் சொல்கிறார் உவராழின்னு. ஆழினா கடல். அப்போ இந்த நீர் சூழ்ந்த இந்த உலகம், இது போன்ற ஈரேழு 14 உலகம் இருக்குது. பொங்குவர் ஆழியும் ஈரேழு புவனமும் பூத்த உந்தி அப்படின்னா இதை மாதிரி ஒரு உலகம், இதை மாதிரி ஈரேழு 14 உலகம் இருக்குது. இது எல்லாத்துக்கும் அடிப்படையானவள் தாயானவள். இந்த உலகத்தை தோற்றுவித்து அதிலே தோன்றி இருக்கக்கூடிய உயிர்கள் அனைத்திற்கும் நலன் செய்பவளாகிற உமையம்மை, தாயாகிற உமையம்மை பூத்த உந்தின்னு சொன்னதுனால அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அவளுடைய கர்ப்பத்தில் இந்த உலகம் உதிச்சுது, அதில் நாம் உதிச்சிருக்கோம். அதனால் ஈரேழு புவனமும் பூத்த உந்தி, சமஸ்த லோகத்துக்கும் ஜெகத பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரோன்னு சொல்லுவாங்க. லலிதா சஹஸ்ரநாமம் அழகாக சொல்லுவோம், ஜனன்யை நமஹா அப்படின்னு, ஸ்ரீ மாத்திரே நமஹா அப்படின்னு சொல்லுவோம். இவரே பல இடங்களில் சொல்கிறார், உன்னையே அன்னையே என்பன் ஓடி வந்தே, ஆத்தாலை அப்படின்லாம் சொல்லுவார். அம்மா அப்படி பேர் அம்பிகைன்னு சொல்லுவோம். அம்மாவுக்கு பேர் அம்பிகா, அம்பா, அம்பாலிகா, கங்கைக்கும் பேர். அது மாதிரி பூத்த உந்தி கொங்கு இவர் பூங்குழலால், அந்த அப்படிப்பட்ட அந்த தாயாக விளங்கக்கூடிய உமையம்மையாகிற பார்வதி அபிராமி கொங்கு இவர் பூங்குழலால், அதாவது வண்டுகள் மொய்க்கின்ற மணத்தை உடைய பூக்களை கூந்தலிலே சூடிய குழலை கொண்டவள் கொங்கிவர் பூங்குழலால். ஏன் தலைக்கு மாத்திரம் அவ்வளோ விசேஷம்? அம்பாலை பார்க்குற போது கேசாதி பாதாந்தம், சுவாமியை பார்க்குற போது பாதாதி கேசாந்தம். அதனால் அந்த கூந்தலுக்கு அவ்வளவு சிறப்பு சொல்கிறார். இல்லறத்திலே மனம் முடிந்து கொண்ட பெண்கள் கூந்தலிலே மலர்கள் இல்லாமல் இருக்கக்கூடாதுன்னு ஒரு சாஸ்திரம்.
அதே மாதிரி யாராவது பெண்களுக்கு பூவை கொடுத்தா கல்யாணம் ஆனவாளுக்கு அதை கொஞ்சம் கொஞ்சம் அடுத்த வாளுக்கு கொடுக்கணும், கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வச்சுக்கணும் அப்படின்னு ஒரு சம்பிரதாயம் வச்சுருக்கா. அதை மாதிரி எல்லாரையும் தீர்க்க சுமங்கலியாக வச்சுருக்கிறவளும் தான் தீர்க்க சுமங்கலியாகவும் இருக்கக்கூடியவளும். அதனால் அந்த புழல் பூங்குழல் மனம் பொருந்திய மலர்கள் சாத்திய கூந்தலை உடையவள் பூங்குழலால் அம்பால சொல்லுகிற பொழுது அவளுடைய அழகு சார்ந்த பாதம், இடுப்பு, மற்ற மார்பு, முகம், அதை வச்சு பேர் சொல்லுவாள். அந்த பேரே அதை வச்சு தான் அமையும். ஸ்திர சுந்தரி அப்படின்னு அம்பாளுக்கு பேர். உண்ணாமுலை அம்மை அப்படின்னு பேர். பூங்குழலால், யாழை பழித்த இன்மொழியால் அப்படின்னு அவளுடைய உடல் சார்ந்த பேர் வரும். அழகியல் சார்ந்த அந்த தன்மையோடு வச்சுருப்பார். காரணம் என்ன அப்படின்னா, சுவாமி உயிராக இருக்கா, அம்பாள் உடம்பாக இருக்கா. சரீரே துவம் சம்போன்னு சொல்கிறார். சிவபெருமானுக்கு உடலை போன்றவள் உமையம்மை. அதனால தான் பூங்குழலால் அப்படின்னு சரீர உமானம் சொல்கிறார். திருமேனி குறித்தவரே. திருமேனி அப்படிங்கிற வார்த்தைக்கு கோயிலில் இருக்கக்கூடிய விக்கிரகம்னு அர்த்தம். குறித்தவரே அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய அந்த உருவ அமைப்பின்படி மனதிலே பதித்து கொள்வது தியானம்னு அர்த்தம். இந்த தியானம் பண்ணுறது தான் குறித்தவரேன்னு தமிழில் சொல்கிறார். இப்போ இந்த குறித்தவரே அப்படின்னு சொன்னால் உமையம்மையினுடைய தியானத்தை செய்பவர்கள் மண்ணிலே கிடைத்த இந்த பிறவியை வழுவாமல் செய்து கொண்டு இந்த பிறவியை மிகச் செம்மையாக வாழ்ந்து, வையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்துன்னு சொல்வார். 16 செல்வங்களும் பெற்று வாழ்ந்து, அதோடு மாத்திரமில்லாமல் ஆத்ம ஞானத்தையும் அடைந்து, அப்படி ஆத்ம ஞானத்தோடு மாத்திரம் இல்லாமல் பிறவியை வென்று மோட்சம், அதோடு மாத்திரம் இல்லாமல் அந்த பிறவியை வென்றதோடு அவள் திருவடியாகிய அந்த கல்பகத்தாரு, அம்பாளுடைய திருவடியே கல்பவருஷம்னு சொல்கிற வழக்கம் உண்டு. அப்படியே அவளுடைய திருவடியிலே நீங்காத இன்பத்திலே நிலைத்து தெவிட்டலற்று இருப்பர் அப்படின்னார். இப்போ மூன்று வழியும் சொல்லிட்டார். உடம்போடு உயிர் ஒன்றி இருக்கின்ற பொழுது மண்ணில் வாழ்கிறோம். இந்த உடலை விட்ட உயிர் அம்பாலை கும்பிட்ட உயிராக இருந்தால் சொர்க்கம்.
மீண்டும் அது மற்ற உயிர்கள் மாதிரி சரியாக பாவ புண்ணியத்தின் கணக்காக திருப்பி மீண்டும் பிறவி வரும். அப்படி வராமல் இருக்கணும், அப்படியும் நம்ம பூஜை பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் மோட்சம். அப்படி ஒரு ஆன்மாவாகத்தான் கருதி அபிராமி பட்டர் இந்த பாடலில் பேசுகிறார். அதனால தான் தங்குவர் கற்பகத்தாருவின் நிழலில் சொர்க்கத்துக்கு, தாயரின்றி மங்குவர் மோட்சம், மண்ணில் வழுவா பிறவி அப்படின்னா வையத்துள் இங்கே இருக்கக்கூடிய மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம், எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை. சௌக்கியமாக வாழறது இருக்கிற வரைக்கும், உடம்பு மூச்சு உடம்பு விட்டுன்னு இருக்கிற வரைக்கும் சௌக்கியமாக இருக்கிறது. அப்படி சௌக்கியமாக இருக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னார். மால்வரையும் இந்த கடலையும் மலையையும் உயிருள்ள பொருளை தான் நம்ம ஈன்றெடுத்திருப்போம். ஆனால் உயிரில்லாத பொருள்களை கூட உமையம்மை ஈன்றெடுத்தார். மலை, ஆழி இதெல்லாம் உயிரற்ற பொருளோ இல்லையோ, அதனால பொங்குவர் ஆழியும் ஈரேழு புவனமும் பூத்த உந்தி, தாயாராக இருக்கக்கூடிய மனம் மிகுந்த கூந்தலை உடைய அந்த உமையம்மையை நாம் தியானிப்போமேயாயின் இந்த தன்மையெல்லாம் நாம் பெறலாம் அப்படின்னு சொல்கிறார். இதில் என்னென்னா நினச்சிட்டே இருக்கிறது ரொம்ப பெரிய விஷயம்லாம் நம்ம கற்பனை பண்ணிக்க வேண்டாம். இந்த 75வது பாட்டை என்ன சொல்கிறது அப்படின்னா நினச்சிட்டே இருக்கணும். ஒரு அம்மா ரொம்ப அம்பாள் பக்தி, அந்த அம்மாவோட அம்மா இருக்கோ இல்லையோ, பாட்டி, 3 தலைமுறை இப்போ நான் சொல்கிறது. மகள் இருக்கா, அந்த அம்மா இருக்குது, அந்த அம்மாவோட அம்மா இருக்குது, அந்த அம்மாவோட அம்மா இருக்குது, பாட்டி. கல்யாணம் பண்ணி கொடுத்தா ரொம்ப செல்லம் பொண்ணு. அந்த காலத்தில் 6 தாண்டி கல்யாணம் பண்ணி கொடுக்காதேன்னே வழக்கம் இருக்குது அந்த காலத்தில் நான் சொல்கிறது. இந்த காலத்து போக்குவரத்தெல்லாம் இப்போ கிடையாது. அது மாதிரி பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்தா முழுகாமல் இருக்கான்னா செய்தி வந்தது. பிரசவத்துக்கு உண்டியான மகப்பேறு காலம். அந்த காலத்தில் தாயாருக்கு மனசு அடிச்சுக்கிறது, ஏதோ ஒரு பிரச்சனை, மாமியாராத்துக்கு போகக்கூடாதுன்னு, அதனால் அவாத்திலே வச்சுருக்கா பொண்ணை. ஆனால் எப்பொழுதுமே இந்த மகப்பேறு அப்படிங்கிறத அம்மா கிட்டே இருக்கிறது தான் பழங்கால வழக்கமாக இருந்திருக்கு. அம்மா ஆற்றுல கொண்டு விட்டுருவா. அந்த மாதிரி இல்லாமல் அவாத்திலே இருக்கா, மாப்பிள்ளையாத்திலே இருக்கா. அது இந்த தாயாருக்கு பாவம் மனசு கிடந்து அடிச்சுக்கிறது. அம்பாள்கிட்ட போய் வேண்டிக்கிறா. அந்த மகள்கிட்ட என்ன சொன்னாலாம், அம்மா நம்ம வந்து கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் அப்படின்னு சொல்லியிருக்கா. அதனால் நீ எக்காரணத்தை கொண்டும் அங்கேயே இரு, அந்த ஊர் அம்பாளை மாத்திரம் மறந்துடாத, அவளே உங்கள் அம்மாவாக நினச்சிக்கோ, நான் இல்லைன்னாலும் அவள் உனக்கு கண்டிப்பாக ஒத்தாசை பண்ணுவா அப்படின்னு அந்த பொண்ணுக்கிட்ட உபதேசம். சின்ன வயசு அதான் 3 தலைமுறை இருக்கான்னு சொல்கிறோமே, அப்படியே சொல்லியிருக்கா. அவளுக்கு அந்த மாதிரி ஒரு பிரச்சனை. இவ இந்த அதாவது ஆறு தாண்ட முடியாத சூழல், ரெண்டாவது இவாத்துக்கும் அவாத்துக்கும் ஏதோ பிரச்சனை, அதனால் அங்கே போக முடியாத சூழல். அப்போ வேண்டிக்கிறா, இவளும் அம்பாள்கிட்ட வேண்டிக்கிறா, அம்மாவும் வேண்டிக்கிறா, பொண்ணும் வேண்டிக்கிறா. இதில் என்ன சிறப்பு அப்படின்னா, பாட்டி மாதிரி போய் அந்த பொண்ணுக்கு பிரசவம் பார்த்துட்டு வந்தா அம்பாள். அப்போன்னா எவ்வளவு சிறப்பு பாருங்க. இப்போது நம்ம சுவாமின்னா என்ன நினைக்கிறோம் அப்படின்னு நினச்சா கையில் பாசாங்குசம் கரும்பு வில் அப்படிலாம் வச்சுட்டுருக்கணும் அப்படிங்கிற நினைவெல்லாம் இல்லை. நம்ம குடும்பத்தில் ஒருத்தர், நம்ம பேரில் பாசமாக இருக்கக்கூடிய ஒருத்தர். ஆனால் என்ன அப்படின்னா, நம்ம பேரில் பாசமாக இருக்கிறவாளுக்கு சமயத்தில் ஆற்றல் இருக்காது. இந்த உலகத்தையே ஆற்றி படைக்கக்கூடிய ஆற்றல் அதை மாதிரிலாம் அம்பாளுக்கு அந்த ஆற்றல் இருக்குது. ஆனால் மற்றபடி நம்ம தாயை ஒத்தவளவ அப்படின்னு சொல்லி தாயே பிரசவம் பார்த்தா, அந்த பொண்ணுக்கு பிரசவம் பார்த்தா யார் வடிவத்தில் போய் அப்படின்னா பாட்டி வடிவத்தில். அம்மா நீ தான் வரல, பாட்டி தான் வந்தாங்க பிரசவத்துக்குன்னா. கடைசியில் பாட்டியை கேட்டால் எனக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை, நான் போகவே இல்லைங்கிறாங்க. அப்போ அதையே நினைத்து கொண்டு இருத்தல், அதுதான் குறிப்பது. திருமேனி குறிப்பதுங்கிறது அதுதான். சதா சர்வ காலமும் அம்பாளையே நினச்சிட்டு இருக்கிறது. அம்பாளை நினைக்கலை அப்படின்னா தாயார் மாதிரி இருக்கக்கூடிய அம்பாளை நினச்சிட்டு இருக்கிறது. ஒரு தகப்பனார் இருந்தார், அவர் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தார். ரொம்ப சின்ன வயசு அவருக்கு, திருவாரூர். எவ்வளோ அழகாக இருப்பாருங்க இந்த செவி வழி செய்தி. ஏதோ பக்கத்து ஊர்லேயோ ஏதோ ஒரு 4 ஊர் தள்ளி கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டார் போல இருக்கு. இந்த குழந்தை வரவும் இல்லை, பார்க்கவும் இல்லை. கொஞ்சம் காலம் கழித்து தெரிய வர்றது, மாப்பிள்ளை ரொம்ப கோவக்காரர், அவருக்கு ஒரே பொண்ணு. அவர் வந்து கமலாம்பிகை மேலே அப்படி ஒரு பக்தி. அப்படி கமலாம்பிகை மேலேயே பக்தியாக இருக்கிறவர் சாமி அம்பாள்கிட்ட போய் பிரார்த்தனை பண்ணுறார். இந்த மாதிரி என் பொண்ணோட ஆத்துக்கார் கோவக்காரராமே, நீ சொல்லவே இல்லையே, உன்னை நான் இப்படிலாம் கும்பிட்டேனே, ஒரே பொண்ணு எனக்கு, என்ன கஷ்டப்படுறாளோ அப்படிங்கிறார் சன்னதியில் போய் நின்றுட்டு.
ஒரு வாரமாக இது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. திடீர்னு ஒரு நாள் பொண்ணே வரா, அவள் ஆத்துக்காரோட வரா. நல்லா கவனிங்கோ. அவள் ஆத்துக்காரோட வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, எங்கள் ஆத்துக்கார் வந்து கோவமானவர்லாம் கிடையாது, என் பேரில் ரொம்ப அனுபவிச்சிருக்கார், என் உடம்பு அவர் உடம்பு, அவர் உடம்பு என் உடம்பு, அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் ஒத்துமையாக இதே வார்த்தையை சொன்னாலாம், என் உடம்பு அவர் உடம்பு, அவர் உடம்பு என் உடம்பு, அப்படி நாங்கள் உடல் ரெண்டாக இருந்தாலும் உயிர் ஒன்றா இருக்கோம், நீ ஒன்றும் கவலைப்படாதப்பா அப்படின்னு சொல்லிட்டு போனாலாம். அங்கே வந்து பார்த்தா அவள் ஆத்துக்கார் அவள் பொண்ணு ரெண்டு பேரும் ஆற்றுக்கு வந்திருக்காளாம். கோயிலேருந்து நான் வரத்துக்கு முன்னாடி எங்கே நான் வந்து கோயிலை சுற்றின்னு வரத்துக்குள்ளே நீங்கள் அதுக்குள்ளே எப்படி வந்தேன் அப்படின்னா, நான் கோயிலுக்கு வரவே இல்லையே, உங்களை பார்த்துட்டு போகலான்னு வந்தோன்னா. அம்பாளே வந்து மகள் மாதிரி வந்து பேசிட்டு போனான். அதுக்கப்புறம் அந்த குடும்பத்தை தாங்கினதே மாப்பிள்ளை தானா. அந்த பொண்ணை அப்படி நல்லா பாதுகாத்து மாமனார் மாமியாரையும் தன்னுடைய தகப்பனாரையும் தாயாரையும் அந்த மாப்பிள்ளை அவ்வளோ செவ்வனே நடத்தினார் அப்படின்னு செவி வழி செய்தி. அதனால் அம்பாள் வந்து பெரிய சங்கு சக்கரம்லாம் வச்சுட்டு எறும்பு மேலே நின்றுண்டு அப்படின்லாம் வரணும், அப்படி வானத்துக்கும் பூமிக்குமா நிற்கிற தோற்றம் ஏன்னா பொங்குவர் ஆழியும் இரேழு புவனமும் பூத்த உந்தின்னா பெருசாக இருப்பா அப்படின்னு நாம் நினச்சிக்கணும்னு அவசியம் இல்லை. பாரில் உன்னை சந்திப்பவர்க்கு எளிதாம். ரொம்ப எளிமையாக அம்மா மாதிரியும் பொண்ணு மாதிரியும் அது மாதிரி உறவுல கூட அம்பாள் வந்து வந்து நம்மக்கிட்ட பேசி நமக்கு தேவையான காலத்திலே தேவையான அளவு அனுகிரகத்தை கொடுத்து ஞானத்தை கொடுத்து இந்த உடலோடு சேர்ந்து உள்ளத்தையும் அறிவையும் ஆன்மாவையும் கூட செம்மைப்படுத்த வல்லவள். அவ்வளவு சிறப்பு இருக்குது. எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த குறித்தவரே தியானம் தியானம்னா அதெல்லாம் பெரியவாள்லாம் பண்ணணும், அதை ஏதோ மூக்கை பிடிச்சின்னு உட்காந்துக்கணும், கையை வச்சுன்னு இப்படி உட்காந்து அப்படிலாம் நினைக்க வேண்டாம். ஒன்றுமே இல்லை, அம்பாளாம் அம்மான்னு நினச்சிக்கோ. நீங்கள் அப்படியே அம்மாவாகவே வந்துடுவா. அவ்வளோதான் நமக்கு தேவை. அதுதான் இந்த பாடல் சொல்கிறார். இரேழு புவனமும் பூத்த உந்தி. அந்த கருணை அம்பாளுக்கு தாயாராக நினைக்கும் போது அதிகமாக வரும். நாம் என்ன நினைக்கிறோமோ அதே வடிவத்திலே தோன்றி அருள் புரிவார். தகப்பனார் பொண்ணாக நினைச்சா பொண்ணாக வந்துட்டா. ஒரு தாயார் தனக்கு பிரசவம் பார்க்கணுன்னா பாட்டியாக போய் பிரசவம் பார்த்தா அது சாத்தியம். அம்பாளுக்கு அந்த எந்த வடிவத்தை வேணாலும் எடுத்துக்கக்கூடிய வல்லமை அவளுக்கு உண்டு. அதுபோல் அந்த தாயின் வடிவத்திலேயும் மகளின் வடிவத்திலேயும் தோழியின் வடிவத்திலேயும் உமையம்மையை தியானித்து எல்லாம் வல்ல இறைவியினுடைய பெருங்கருளை அடைய பிரார்த்திக்கிறேன். அயம் தர்மஹா உத்தரோத்தரா அபிவிருத்தி ரஸ்து.